ஓம் நம சிவாய. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். திருவெம்பாவை பாடல் பாசுரம் 4. ஒன்னித்திலை நகையாய் இன்னம் புலந்தின்றோ வண்ணக்கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணிக்கொடு அல்லவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயன்றவமே காலத்தை போக்காதே விண்ணுக்கொரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கிளியானை யாடிக் கசிந்துள்ளம் உன்னனுக்கு நின்றுக யாம் மாட்டோம் நீயே வந்தெண்ணி குறையில் துயிலேலோர் எம்பாவாய். பொருள்: ஒளி சிந்தும் முத்துக்களைப் போன்ற பற்களுடன் சிரிக்கும் பெண்ணே, இன்னுமா உனக்கு பொழுது விடியவில்லை என்ற பெண்களிடம் உறங்கிய பெண், அதெல்லாம் இருக்கட்டும், பச்சை கிளி போல் பேசும் இனிய சொற்களுடைய எல்லா தோழிகளும் வந்துவிட்டாளா என்றாள். எழும்ப வந்தவர்களோ, அடியே உன்னை எழுப்புவதற்காக வந்த பெண்கள் எத்தனை பேர் என்பதை இனிமேல் தான் எண்ண வேண்டும். அதன் பின்பு எண்ணிக்கையை சொல்கிறோம். நாங்கள் தேவர்களின் மருந்தாகவும் வேதங்களின் பொருளாகவும் இருக்கும் சிவபெருமானை பாடி உள்ளம் முருகும் வேளை இது. இந்நேரத்தில் அவர்களை எண்ணிக்கொண்டிருக்க முடியுமா? ஆகவே நீயே எழுந்து வந்து எத்தனை பேர் இருக்கிறோம் என்பதை எண்ணிப்பார். நீ எதிர்பார்க்கும் அளவுக்கு இங்கே பெண்கள் இல்லை என்றால் மீண்டும் போய் தூங்கு என்று கேலி செய்தனர். விளக்கம்: இறைவனை அடைய நான் முந்தி நீ முந்தி என போட்டி போட வேண்டும். அதை விட்டுவிட்டு அவன் என்ன செய்கிறான், இவன் என்ன செய்கிறான், அவனைப் போலவே உண்டியலில் லட்சம் ரூபாய் போட்டால் கடவுளை அடைந்து விடலாமா, இவனைப் போல் தியானத்தால் அடைந்து விடலாமா என்று யோசனை செய்து கொண்டிருப்பதால் எந்த பயனும் இல்லை. ஒவ்வொருவரும் தங்கள் தனித்தன்மையை வளர்த்து கொண்டு இறைவனை அடைய முயற்சிக்க வேண்டும் என்பது இப்பாடலின் உட்கருத்து என்று சொல்லிக்கொண்டு பதிவை நிறைவு செய்து கொள்ளலாம். நாளைக்கு 5ஆம் பாசுர பாடலை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.